Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு gift பண்ணணுன்னா நம்ம gift ஷாப்க்கெலாம் போய் அதிக காசு கொடுத்து கிஃப்ட்லாம் விலை அதிகமுள்ள கிஃப்ட்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை வச்சு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த gift வந்து நம்ம கையாலேயே ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்லாங்க. அவங்க இந்த gift பார்த்தோன்னே அசந்தே போயிடுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான gift எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா எம்டியான டேப் ரோலுங்க. டேப் ரோல் வந்து எம்டி ஆயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டா இந்த மாதிரி கிஃப்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த டேப் ரோலில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோங்க. இதில் வந்து நீங்கள் எதுவும் பேப்பர் போட்டுலாம் ஒட்டக்கூடாதுங்க, பெயிண்ட் மட்டும்தான் பண்ணணும். நான் வந்து உள் பக்கம் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட்டும் வெளிப்பக்கம் வந்து எல்லோ கலர் பெயிண்ட்டும் அடிச்சுட்டு நல்லா காய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த டேப் ரோலுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி சின்னதாக ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிக்கோங்க. அந்த சைஸை வந்து வச்சு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பக்கத்தில் வந்து கம் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு ஏ ஃபோர் ஷீட்டை வந்து அந்தளவுக்கு கட் பண்ணி ஒட்டி விட்டுடலாம். அதுக்கப்புறம் அடுத்த பக்கத்தில் வந்து அதேமாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நான் glitter sheet, red colour glitter ஷீட்டை வந்து அதே சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையுமே இதில் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபெவிகால் ஃபெவிபாண்ட் ரெண்டு மட்டும் போதுங்க, குளூகன்லாம் தேவைப்படாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான ஒரு பிக்சரை வந்து வரைஞ்சி ஏ ஃபோர் ஷீட்டில் வரைஞ்சி நீங்கள் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு பிக்சர் வந்து வரைஞ்சி கட் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ அதை வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கில்டர் ஷீட் ஒட்டியிருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. அடுத்து எல்லோ கலர் கில்டர் ஷீட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஹார்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேயுமே ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து அங்கங்கே வந்து கொஞ்சம் கிராஸாக வந்து அங்கங்கே ஒட்டி விட்டுக்கலாங்க. அப்போ பார்க்குறதுக்கு வந்து மின்னுமே அழகாக லுக்காக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டேப் ரோல் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த கில்டர் ஷீட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து ஒட்டி விட்டுடலாங்க. இதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு ஃபெவிபாண்ட் தேவைப்படும். மற்ற எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஃபெவிகாலே அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாங்க. இப்போது ஒட்டி முடித்த பிறகு சைடில் வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது பீஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கில்டர் ஷீட்டில் இந்த மாதிரி ஒரு பீஸ் வரைஞ்சி கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டாக இப்படி மாதிரி மடக்கி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த பீஸை வச்சுட்டு கம் போட்டு ஒட்டி விட்டுக்க போகிறோங்க. கம் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து மேலே உள்ள அந்த ஒரே ஒரு பேப்பர் மட்டும் தாங்க தேவைப்படும். ரெண்டு பேப்பரை வச்சு ஒட்டிடாதீங்க, ஒரு பேப்பர் வச்சு ஒட்டினா போதும். ஃபஸ்ட்டு ரெண்டு பேப்பரில் இது மாதிரி வச்சு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச பிறகு இதை நம்ம வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கம் பீஸை மட்டும் நம்ம தனியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க, எந்த ஒரு பீஸுமே இல்லாத மாதிரி. இப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ரிங் ஏதாவது gift பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரிங்கை வந்து டேப் போட்டு இந்த உள்ளே இருக்குது பாருங்கள், கொஞ்சம் இடம் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. நான் எப்படி ஒட்டுறேன்னு பாருங்கள். நீங்கள் ரிங் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. அப்படி ரிங்லாம் ப்ரெசென்ட் பண்ணல அப்படின்னா சாதாரணமாகவே வந்து நான் அப்படியே கொடுத்துக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் சும்மா ரிங்கை வச்சு காட்டியிருக்கேன் உங்கள்கிட்ட. இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலேயும் வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வச்சு இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பேக் சைடில் வந்து தீப்பெட்டியோட அந்த உரசுற பக்கம் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு டேப்பை வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சு ஒட்டி விட்டுடலாம். அதே போல் தீக்குச்சி இருக்குது பாருங்கள், அதில் ஒரு தீக்குச்சியை மட்டும் எடுத்து மேலே வந்து அதே போல் டேப் வச்சு ஒட்டி விட்டுடலாங்க. அடுத்து இதோட சைடில் வந்து யூஸ் மீ அப்படிங்கிற வேர்டை பேனாவிலையோ ஸ்கெட்சாலேயோ நீங்கள் எழுதி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட கிஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே வந்து நீங்கள் யாருக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துட்டா அவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்களே வீடியோவில் பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும் அவங்க பார்க்கும்போது. இந்த கிஃப்ட்டு வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் வந்து லுக்காக ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.